எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவுல ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம். இன்றைய தினம் ஜனவரி பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு திங்கட்கிழமை தை மாதம் ஒன்றாம் தேதி தை பொங்கல் திருநாள். இன்றைய நாள் இரவு நீங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு தீப வழிபாட்டை பத்தி சொல்ல போறேன். அற்புதமான பலன்கள் யாவையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இது அமையும். என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாருங்க. அதாவது இந்த தை மாதம் பிறந்து விட்டது அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு கொண்டாட்டம். ஏன்னா அன்றைய காலம் தொட்டு இன்றைய காலம் வரை தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த தை மாதத்தின் முதல் நாளை நாம் தை பொங்கல் திருநாளாக கொண்டாடுகிறோம். இந்த முறை இது திங்கட்கிழமை வருகிறது. விநாயக பெருமானுக்கு உகந்த நாளில் வரக்கூடிய இந்த ஒரு திருநாளிலே நீங்க இந்த தீபத்தை ஏற்றினீர்களே என்று சொன்னால் வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவிற்கு மாற்றத்தை அடைவீர்கள். இது வந்து இன்னைக்கு மாலை சூரியன் அஸ்தமித்த பிறகு ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏற்றலாம். இது வந்து வெள்ளெருக்கன் இலை தீபம் அப்படின்னு இதை சொல்றது. வெள்ளெருக்கன் இலை, ஒரு இலையை பறித்து அதை வந்து வீட்டு பூஜை அறையிலேயோ அல்லது நீங்க எங்க சாமி கும்பிடுவீங்களோ போட்டோவுக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த இலையை அதுக்கு மேல ஒரு அகல் விளக்க வச்சு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போடணும். இந்த தீபம் ஏற்றி வைத்தோம் அப்படின்னு சொன்னா சகல விதமான சம்பத்துகளும் உங்களுக்கு கிடைக்கும். நார்மலா நாம ஈவினிங் தீபம் போடுவோம் இல்லையா விஷ்ணு முகூர்த்தத்துல, அப்போ இந்த வெள்ளெருக்கன் இலை மீது இந்த தீபத்தை ஏற்றிட சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். காரிய சித்தி ஏற்படும். வீட்டிலே தடைப்பட்ட எத்துணை காரியங்களாக இருந்தாலும் அது தடையில்லாமல் இந்த வருடத்தில் நடந்து முடியும். அதற்கு ஒரு முதல் படியாக தை ஒன்னாம் தேதி இன்று இரவு இந்த தீபத்தை ஏற்றுங்கள். இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது தீபம் என்னன்னா பஞ்சமுக தீபம்னு சொல்றது. அகல் விளக்குல ஐந்து முகங்களை கொண்ட ஒரு விளக்காக வாங்கிட்டு வ வந்து இந்த தீபத்தை ஏற்றணும். இது இந்த விளக்குக்கு பேரு பஞ்சமுக விளக்கு அப்படின்னு சொல்றது. இது வந்து வாராகி தாய்க்கு ரொம்ப விசேஷம். வாராகியின் வழிபாடு சமீப காலமாக நிறைய நண்பர்கள் செய்யறாங்க. பலன்களை பல்வேறு விதமாக நாங்கள் பெற்றோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த ஐந்து முகங்களை கொண்ட அகல் விளக்கை வாங்கிட்டு அதில் பசுனையோ நல்லெண்ணெயோ ஊற்றி ஐந்து முகங்களிலும் அந்த பஞ்சு திரிய போட்டு தீபம் போடணும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்து நாம வந்து எல்லாம் வல்ல வாராகி தாயை மனசார பிரார்த்தித்தோம்னு சொன்னா சகல விதமான சம்பத்துகளும் கிடைக்கும். ஸோ இன்னைக்கு ஈவினிங்ல இந்த ரெண்டு தீபத்தையும் மறக்காம நீங்க ஏற்றி வைத்தீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்வே மாறும் என்பதிலே ஐயம் ஏதுமில்லை. ஒன்று வந்து வெள்ளெருக்கன் இலை தீபம், ரெண்டாவது பஞ்சமுக தீபம் அப்படின்னு சொல்றது. இந்த ரெண்டு தீபத்தை ஏற்றுங்க. திரி அப்படிங்கும்போது வெள்ளெருக்கன் திரி கிடைத்தால் ரொம்ப விசேஷம். அது இல்லைன்னா சாதாரண பஞ்சு திரியே போட்டு நீங்க தீபம் ஏற்றலாம். இந்த ரெண்டு விளக்குகள்லையும் இன்னைக்கு நீங்க தீபம் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாலும் நீங்க என்ன நினைத்து என்ன பிரார்த்தித்து இந்த தீபத்தை ஏற்றி வைத்து இறைவனை பிரார்த்திக்கிறீர்களோ அந்த பிரார்த்தனை உடனடியாக நிறைவேறும் என்பதிலே ஐயம் ஏதுமே இல்லை. ஸோ இன்று இரவு யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. இதுல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் நுட்பங்களை சொல்றேன். இந்த தீபத்தை வீட்டிலே இருக்கிற பெண்கள் தான் ஏற்ற வேண்டும். ஏன்னா எப்பயுமே சொல்றது ஆண்கள் தீபத்தை ஏற்றக்கூடாது, பெண்கள் தான் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இது ஒரு ஒரு மணி நேரம் எரிஞ்சாலும் போதும். அதுக்கப்புறம் அது தானாக அமைய அணைய விடாமல் நீங்க ஒரு புஷ்பத்தை வைத்து அமர்த்தி விட வேண்டும். ஸோ எவ்வளவு வேலைகள் இருந்தாலும், எவ்வளவு வேலை பளு காரணமாக இருந்தாலும் இந்த தீபத்தை மட்டும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த ரெண்டு தீபத்தை, ஒன்று விநாயகரை நினைத்து ஏற்றக்கூடிய தீபம், அந்த விநாயகரை எடுத்து ஏற்ற விநாயகரை நினைத்து ஏற்றக்கூடிய அந்த வெள்ளருக்கு நிலை தீபத்துல நல்லெண்ணெய், பசுனை அல்லது தேங்காய் எண்ணெய் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வாராகி நினைத்து ஏத்துற தீபத்துல நல்லெண்ணெய் மற்றும் அல்லது பசுனை ரெண்டுல ஏதாவது ஒரு ஏற்றி தீபம் போடுங்க. சகல விதமான சம்பத்துகளும் உங்களுக்கு கிடைக்கும் விநாயகர் மற்றும் வாராகி தாயினுடைய அருளால். கண்டிப்பா செய்யுங்க, நித்திய பலனை பெறுவீர்கள். இந்த பதிவு பயனுள்ள பதிவாக உங்களுக்கு இருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இருந்தாலும் இந்த தீபத்தை மட்டும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த ரெண்டு தீபத்தை, ஒன்று விநாயகரை நினைத்து ஏற்றக்கூடிய தீபம், அந்த விநாயகரை எடுத்து ஏற்ற விநாயகரை நினைத்து ஏற்றக்கூடிய அந்த வெள்ளருக்கு நிலை தீபத்துல நல்லெண்ணெய், பசுனை அல்லது தேங்காய் எண்ணெய் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வாராகி நினைத்து ஏத்துற தீபத்துல நல்லெண்ணெய் மற்றும் அல்லது பசுனை ரெண்டுல ஏதாவது ஒரு ஏற்றி தீபம் போடுங்க. சகல விதமான சம்பத்துகளும் உங்களுக்கு கிடைக்கும் விநாயகர் மற்றும் வாராகி தாயினுடைய அருளால். கண்டிப்பா செய்யுங்க, நித்திய பலனை பெறுவீர்கள். இந்த பதிவு பயனுள்ள பதிவாக உங்களுக்கு இருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.